அதன் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய உரிமை, நலன், பாதுகாப்பு பறிக்கப்பட்டு நிரந்தரமற்ற வேலை, நிச்சயமற்ற வாழ்க்கை சூழ்நிலை என்று அவர்களுக்கு ஏற்படுத்தி அவர்களாகவே வேலையை விட்டு வெளியேறும் நிலையை தமிழக அரசும் மத்திய அரசும் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எதற்காக என்றால், தமிழக பொது சுகாதாரத்துறையை படிப்படியாக மூடுவிழா நடத்தி இதை ஒரு லாபகரமான தொழிலாக தனியாருக்கு ஒப்படைப்பதற்காக திட்டமிட்டு அரசு இதை செய்து கொண்டிருக்கிறது.
மா கூப்பிட்றேம்மா, கூப்பிட்றேம்மா.
இது புதிதாக நடப்பதும் கிடையாது. இதற்கு முன்பு ஏற்கனவே கல்வித்துறையை ஒரு சரியான லாபகரமான தொழிலாக அரசு தனியாருக்கு கொடுத்து விட்டது. தற்போது போக்குவரத்து துறையை அழித்தொழித்து விட்டது. அடுத்ததாக பொது சுகாதாரத்துறையை அழித்தொழிக்கும் வேலையையும் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார். தொழிலாளர்களுக்கு நிரந்தரமற்ற வேலை, நிச்சயமற்ற வாழ்க்கை என்ற சூழ்நிலையை உருவாக்கி வேலைக்கு எடு, கசக்கி பிழி, தூக்கி எறி என்ற முதலாளித்துவ அமைப்பின் தாரக மந்திரத்தை அரசு திட்டமிட்டு தொழிலாளர் சட்ட திருத்தங்களை திருத்தி அதை நடைமுறைப்படுத்துகிறது. இதன் பாதிப்பு தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் தான். அதன் பொது சுகாதாரத்துறையின், தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறையின் ஒரு அங்கமாக விளங்கக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டம் அப்படி ஒரு சீரழிவிற்கு மிக வேகமாக தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனை அம்பலப்படுத்தும் விதமாகவும் தமிழக பொது சுகாதாரத்துறை, ஒட்டுமொத்த பொது சுகாதாரத்துறையின் சீரழிவுகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அதற்கு எதிரான 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள், செவிலியர்கள், அரசு மருத்துவமனை உதவி பணி தொழிலாளர்கள், ஐசிடிசி, ஆர்என்டிசிபி போன்ற அனைத்து துறை தொழிலாளர்களும், ஆயுஷ் பல்நோக்கு பணியாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களும் ஓரணியில் அணிதிரண்டு பொது வேலை நிறுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அத்தகைய போராட்டத்தை தமிழக மக்கள் ஆதரிக்க வேண்டும். அதற்கு கருத்தாலும் கரத்தாலும் ஆதரவு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பிரச்சார இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களது இந்த பிரச்சார இயக்கம் கன்னியாகுமரியில் தொடங்கி சென்னையை நோக்கி அனைத்து மாவட்டங்களிலும், முக்கிய நகர பகுதிகளிலும், மக்கள் கூடும் இடங்களிலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக கன்னியாகுமரியை முடித்துவிட்டு இப்போது தென்காசி மாவட்டத்தில் இன்று சிவகிரி பகுதியில் இந்த பிரச்சார இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம். நன்றி.